Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இந்தியன் செகண்ட் பார்ட்டோடைய அந்த படத்தோடைய ரிசல்ட், அதோடைய வசூல் எந்த அளவுக்கு வந்து லைக்காக்கு கை கொடுக்க போகுதோ அதை வச்சு தான் வேட்டையன் படத்தோடைய தலையெழுத்து நிர்ணயிக்க போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆக்சுவலாக அதுதான் உண்மை. லைக்கா நிறுவனம் கிட்டத்தட்ட நான் என் சைடில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ லைக்கா நிறுவனம் கிட்டத்தட்ட அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சினிமாவே கைவிடுற அளவுக்கு வந்து ஒரு எல்லைக்கு போயிட்டாங்க. அது வந்து உண்மைதான். நம்ம வந்து ஒரு வதந்தின்னு நினச்சிருந்தோம். ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது, உண்மைதான் அது. லைக்கா நிறுவனத்துக்கு ஏகப்பட்ட சிக்கல் இந்தியன் செகண்ட் பார்ட்டால் மட்டுமே வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அவங்க வந்து கிட்டத்தட்ட 6-7 வருஷமா இந்த படத்தை எடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ல வந்து அவங்க வந்து தள்ளப்பட்டிருக்காங்க இந்த படத்தால. படம் ரிலீஸ் ஆகுறதே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வாழ்வா சாவான்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க. இந்த படம் அவங்களுக்கு எப்படி கை கொடுக்க போகுதுன்றதை வச்சுதான் வேட்டையன் படத்தோட ரிலீஸ் எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. இந்த படம் வந்து தேட்டர் ஓனர்ஸுக்கு வசூல் கொடுக்கணும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு நல்லா வசூல் கொடுக்கணும். ஸோ இந்த படம் எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கை கொடுத்தா மட்டும்தான் வேட்டையன் படத்தோட ரிலீஸ் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். அப்படி இல்லை அதுக்கு நேர்மாறாக இருக்குது, படம் ஊற்றிக்கிச்சு, ஒழுங்காக ஓடலை, நஷ்டம் ஏற்படுது, அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக அவங்க வந்து வேட்டையன் படத்தில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அது வந்து லைக்கா நிறுவனத்துக்கு மேலும் பல நெருக்கடிகளை தரும் அப்படின்றதான் உண்மை. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்தோட அஃபிஷியல் ரிலீஸ் டேட்டை வந்து அவங்க சொல்லவே இல்லை. ஒருவேளை லைக்கா நிறுவனத்தோடைய இந்த இந்தியன் படம் சரிவை நோக்கி போகுது வசூலை பொறுத்த வரைக்கும்னாக்கா, அவங்க எதிர்பார்த்த மாதிரி போகலனாக்கா இந்த படத்தை, வேட்டையன் படத்தை அப்படியே சன் பிக்சர்ஸுக்கு, அதாவது சன் டிவிக்கு பார்த்தீங்கன்னாக்கா கைமாற்றி விட்டுட்டு ரெட் ஜெயண்ட் மூவிஸ்கிட்ட அதை கொடுத்துட்டு அவங்க வந்து டாட்டா காட்டிலாம் தான் இருக்கிறாங்க சினிமாவுக்கு. அதே போல தான் அடுத்தது அஜித் சாரோட இந்த விடாமுயற்சி படமும் அப்படியே அவங்க வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடலாம் தான் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்தியன் செகண்ட் பார்ட் எந்த அளவுக்கு ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுவே நமக்கு வந்து ஒரு மன சங்கடத்தை தான் கொடுக்குது. நீங்கள் போய் பாருங்க, இப்போ நிறைய தேட்டரில் டிக்கெட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. படம் வந்து நாளன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பெருமையாக சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்று ரெண்டு இடத்த தவிர ஒன்றும் பெருசாக இல்லை. ஏகப்பட்ட ஸ்க்ரீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காற்று வாங்கின்னு இருக்கு. ஸோ ஏன்றது எனக்கு சீரியஸாக தெரியல. சங்கர் படத்துக்கு நான் அந்த ஒரு பேருக்காகவாவது நிறைய பேர் வருவாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் அதுவும் இல்லை, போயிட்டு தான் போயிருக்கு. எனக்கு என்னவோ சரியாக படலை. இது எப்படி போக போகுதுன்னு தெரியல. ஸோ கிரீன் ரெவல்யூஷன் பண்ணினுங்கிற இந்தியன் தாத்தா வந்துக்கிட்டு டிக்கெட் புக்கிங்கில் உங்களோட கருத்து என்ன, என்னவா இருக்க போகுது அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.